உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
லாபம் கொடிக்கும் உங்கள் தொழிலில், உங்களுடைய வியாபாரத்தில், உங்களுடைய சுய தொழிலில். அந்த லாபம் எந்த வகையில் வரும்னா, சொத்துக்கள் வந்து நீண்ட காலமாக விற்பனையாகாமல் இருந்தது இல்லையா, அது விற்பனையாகி வரும். இந்த நேரத்தில் யாராவது புது வியாபாரம் ஆரம்பிக்கணுன்ற அடிப்படை ஜாதகத்தில் இருந்ததுன்னா ஆரம்பிக்கலாம். அது என்ன மாதிரி வியாபாரம்? ஃபாஸ்ட் ஃபுட்டு, அப்புறமா ஹோட்டல் இண்டஸ்ட்ரி, அப்புறமா பார் கம் ரெஸ்டாரண்ட்டு, இவையெல்லாம் ஆரம்பிக்கலாம் ஆரம்பிக்கலாம் ஆரம்பிக்கலாம். அப்படின்னா ஏழாம் இடம் சோரம். சோரம்னா என்ன? பிறன்மனை விழுதல்ன்ற மாதிரி உனக்கு ஏழாம் இடம் அமைஞ்சு போச்சுன்னாக்கா வர்ற எதிர்பாலினம் அப்படி தானே இருக்கும். நீ ஆணாக இருந்தால் பெண் அப்படி வந்துடும், பெண்ணாக இருந்தால் ஆண் அப்படி வந்துடும். இந்த எட்டு பத்துக்கு மேலே தான் கடன்காரன் சொன்னா கேட்டுக்கிட்டான், அதுக்கு முன்னாடி கேட்க மாட்டேன்ட்டான் சாமி. அந்த காலகட்டம் ஒரு போராத காலம். எதில்? ஆயுள் கண்டத்தில், விரயத்தில், தண்ணீரில், கரண்ட்டில், விபத்தில்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது காலபுருஷ தத்துவ ஞான ஸ்தானத்திற்கு தன சேமிப்பு ஸ்தானத்தில் இருபத்தி நான்கு வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே நடக்கின்ற பண யோகமும் வியாபார லாபம் கொடிக்கும் குரு சுக்கிர பரிவர்த்தனை நடைபெறும் காலம் இருபத்தி எட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தொன்னு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை.
ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி.
என்ன தனுசு ராசி என்பர்களே, இந்த காலகட்டம் உங்களுக்கு என்ன விதமான நன்மை நடக்கும்? லாபம் தாங்க, வேற என்ன? லாபம் கொடிக்கும் உங்கள் தொழிலில், உங்களுடைய வியாபாரத்தில், உங்களுடைய சுய தொழிலில், அட்லீஸ்ட் உங்களுடைய உத்தியோகத்திலாவது சம்பள உயர்வு கிடைக்கும். இது வந்து அவர்களுடைய அடிப்படை ஜாதகத்தினுடைய ஹெச்ஐஜின்னு சொல்லக்கூடிய ஹை இன்கம் கிரேடு ஜாதகமாக இருந்தால் அதுக்கேற்ற அளவு, மிடில் இன்கம் கிரேடு ஜாதகமாக இருந்தால் அதுக்கேற்ற அளவு, லோ இன்கம் கிரேடு ஜாதகமாக இருந்தால் அதுக்கேற்ற அளவு. புரிஞ்சுதோன்னா அப்படி புரிஞ்சுக்கணும். ஜோதிடத்தை அறிவியல் ரீதியாக புரிஞ்சுக்கணும். உங்கள் ஆசைக்காக புரிஞ்சுக்கிட்டாக்கா தவறான எதிர்காலத்தை வந்து நீங்கள் உருவாக்கி நஷ்டமாயிடுவீங்க. அதை வந்து அறிவியல் கோட்பாடோடு புரிந்து கொள்ள வேண்டும். மார்க்சிய கோட்பாடு அல்ல, ஏங்கல்ஸின் கோட்பாடு அல்ல, வான சாஸ்திர அறிவியல் கோட்பாடின்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறி இந்த காலம் உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தின் அடிப்படை பூர்வ புண்ணிய தனலாப பாக்கிய தொழில்ஸ்தான பலங்கள் அடிப்படையில் தேவைக்கு அதிகமாகவோ தேவைக்கு ஏற்பவோ தேவைக்கு குறைவாகவோ அந்த ஜாதகத்தினுடைய யோக லட்சணத்துக்கேற்ற நீங்கள் செய்யக்கூடிய எந்த தொழிலாக இருந்தாலும் வியாபாரமாக இருந்தாலும் உத்தியோகமாக இருந்தாலும் அதில் ஒரு லாபம் ஈட்டும் காலம். அவ்வளவுதான். அப்படிதான் புரிஞ்சுக்கணும். சும்மா எல்லாமே கிடைக்கும்னு நினைக்கக்கூடாது. இதுதான் மேட்ரு. இந்த மேட்ருக்குள்ளே இப்போ என்னென்ன மீட்ரு உழப்போகுதுன்னு பார்த்துருவோம். பதிமூணு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதிமூணு மே பதிமூணு மா ஒன்று மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதிமூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த காலகட்டத்தில் நல்ல அதிகமான லாபம் அந்தந்த ஜாதகத்தின் யோகத்துக்கு ஏற்ப நடைபெறும். அந்த லாபம் எந்த வகையில் வரும்னா, சொத்துக்கள் வந்து நீண்ட காலமாக விற்பனையாகாமல் இருந்தது இல்லையா, அது விற்பனையாகி வரும்.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
மேலும் வில்லங்கமான சொத்துக்கள் விற்பனையாகி வரும். சொத்தின் மீது மறுகடன் வாங்குவதால் வரும். இப்படியெல்லாம் வரும் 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 வரும். புரிஞ்சுதோன்னா வரும் வரும் வரும். மேலும் புது கடன் ஆறுன்ற தொகையில் மூணுன்ற தொகையில் ஒரு ஆறு லட்சம், ஒரு மூணு லட்சம், ஒரு பதினஞ்சு லட்சம், ஒரு ஆமாம், பன்னெண்டு லட்சம் இப்படிலாம் வாங்குறதுக்கு வரும். ஒரு அறுபது லட்சம், ஒரு ஒரு கோடி இருபது லட்சம் இப்படியெல்லாம் வரும்னா வரும். வராமல் எங்கே போகுது? ம் இந்த நேரத்தில் யாராவது புது வியாபாரம் ஆரம்பிக்கணுன்ற அடிப்படை ஜாதகத்தில் இருந்ததுன்னா ஆரம்பிக்கலாம். அது என்ன மாதிரி வியாபாரம்? ஃபாஸ்ட் ஃபுட்டு, அப்புறமா ஹோட்டல் இண்டஸ்ட்ரி, அப்புறமா பார் கம் ரெஸ்டாரண்ட்டு, இவையெல்லாம் ஆரம்பிக்கலாம் ஆரம்பிக்கலாம் ஆரம்பிக்கலாம். இந்த நேரத்தில் கல்யாணம் நடக்குமா மேருஜி? இந்த நேரத்தில் குழந்தை பிறக்குமா மேருஜின்னா அதுக்கான வாய்ப்புகள் குறைவு. இந்த நேரத்தில் சின்ன வீடு வச்சுக்கலாமான்னு கேட்டிங்கன்னா நடக்கும். ஆணாக இருந்தாலும் வச்சுக்கலாம், பெண்ணாக இருந்தாலும் வச்சுக்கலாம். இப்போ தான் பெண்கள் தான் அதிகமாக வச்சுக்கிறாங்க ஆண்களை விட. ஏன்னா ஆணை விட பெண்ணுக்கு தான் போக சக்தி அதிகம். இதெல்லாம் வந்து தெரியாமல் சுற்றிக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா நீ வந்து வாழ்க்கையில் வந்து ப்ராப்ளத்தில் மாட்டும்போது வெளியே வர முடியாது. ஒன்று உன்னை அழிச்சு போயில்லைனாக்கா உன்னுடைய எதிர்பாலத்தை அழிச்சிடுவேன். உன் ஜாதகம் நல்ல விதமாக இருந்தால் தப்பிச்ச. உன் ஜாதகத்தில் வந்து சோரம் போகிற மாதிரி ஒரு அமைப்பு இருந்தது அப்படின்னா ஏழாம் இடம் சோரம். சோரம்னா என்ன? பிறன்மனை விழுதல்ன்ற மாதிரி உனக்கு ஏழாம் இடம் அமைஞ்சு போச்சுன்னாக்கா வர்ற எதிர்பாலினம் அப்படி தானே இருக்கும். நீ ஆணாக இருந்தால் பெண் அப்படி வந்துடும், பெண்ணாக இருந்தால் ஆண் அப்படி வந்துடும். சும்மா இல்லை வாழ்க்கை முந்நூற்றி அறுபது டிகிரி. நீ ஒரே ஒரு டிகிரியை மட்டும் நம்பி இருந்தீங்கன்னா மிச்சம் முந்நூற்றம்பத்தொம்போது டிகிரியில் உனக்கு கெட்டது நடந்தால் அதை உன்னால் சமாளிக்க முடியாது.
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part one பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் ஏழு முப்பது பி எம் முதல் ஒன்பது முப்பது பி எம் கூகுள் மீட் வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
அதனால்தான் சீக்கிரமாக கூகுள் மீட் கிளாஸில் வந்து கலந்து கொண்டு உங்களை அறியுங்கள் என்று சொல்கிறேன் என்று கூறி, இந்த காலகட்டம் நீங்கள் எந்த தொழில் செய்தாலும் அதில் உங்கள் ஜாதக நடைமுறை தசாபுக்தி ஏற்ப ஒரு லாபம் கிடைக்குது. அந்த லாபம் அடுத்த பன்னெண்டு வருஷத்துக்கு உங்களுக்கு டிரைவ் பண்ணுது. அந்த லாபம் இப்போ நான் சொன்ன வகையிலெல்லாம் வருது. வியாபார வகையில் வருது, ரியல் எஸ்டேட் வகையில் வருது, நீங்கள் பண்ணுற ப்ரொஃபஷனல் சுய தொழில்னு சொல்லக்கூடிய வந்து வீட்டுக்குள்ளேயே இருந்து பண்ணக்கூடிய வந்து உங்களுக்கு வந்து தொழிலான, ஆமாம், நீங்கள் வந்து ஒரு வக்கீலாக இருந்தால் அதுவும் ப்ரொஃபஷனல் வீட்டுக்குள்ளேயே இருந்து பண்ணுறது, ஜோசிய தொழிலும் வீட்டுக்குள்ளேயே இருந்து பண்ணுறது, அதே மாதிரி வந்து டாக்டர் தொழில், என்ன அட்வொகேட்டு, ஆடிட்டரு, இதெல்லாம் சுய தொழில் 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 நடக்கும். கும் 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 ரைட். பிறகு எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாலு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த காலகட்டம் ஒரு நன்மையான காலகட்டமாக இருந்துச்சு உங்களுக்கு. அந்த எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேலிருந்து உங்களுக்கு வேட்டியை உருவிட்டாஞ்சாமி, அதே மாதிரி புடவையை உருவிட்டாஞ்சாமி, அப்படிப்பட்ட காலகட்டம். ஆனால் அதன் பிறகு ஒரு நல்ல காலகட்டம் வந்தது. இந்த எட்டு பத்துக்கு மேலே தான் கடங்காரன் சொன்னா கேட்டுக்கிட்டான், அதுக்கு முன்னாடி கேட்க மாட்டேன்ட்டான் சாமி.
ஸ்டேஷனுக்கும் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் வக்கீலுக்கும் வாய்தாவுக்கும் அலைஞ்சிக்கிட்டு இருந்தீங்க கோர்ட்டு கேஸுக்கு. இப்போது இந்த நாலு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறமா அந்த நிலைமை இல்லை. மேலும் ஏழு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு போராத காலம், ஒரு போராத காலம். அந்த காலகட்டம் ஒரு போராத காலம். எதில்? ஆயுள் கண்டத்தில், விரயத்தில், தண்ணீரில், கரண்ட்டில், விபத்தில், சகோதர வகையில், கட்ட பஞ்சாயத்தில், சட்ட பஞ்சாயத்தில். பிறகு இருபத்தொம்போது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் சொத்துல வில்லங்கம் ஏற்படுறது, சொத்து கைவிட்டு போகிற மாதிரி இருக்குதுன்ற அச்சம் வருது இருபத்தொம்போது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து. பிறகு பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறமா அபாடா இப்போ ஓரளவுக்கு விட்டு போன உறவுகள் வருது, விட்டு போன சொந்தம் வருது, விட்டு போன நண்பர்கள் வராங்க, கடன்காரன் கூட சாஃப்டாக டைம் கொடுக்குறாயா, ம் அப்படி வருது. இதுதான் இந்த கால புருஷ தத்துவ ஞான ஸ்தானத்திற்கு தன சேமிப்பு ஸ்தானத்தில் இருபத்தி நான்கு வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே நடக்கின்ற பணயோகமும் வியாபார லாபம் கொழிக்கும் குரு சுக்கிர பரிவர்த்தனையை தேதி மாத வருடத்தோடு கடந்த நிகழ் எதிர்காலத்தை கூறினேன். இதை நீங்கள் மட்டும் எடுத்து பயன்படுத்தாமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிடு நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால் தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot srimehro dot org.